பெண்களுக்கு எதிரான அஜாரகம் ஒன்று கூடிக்கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்திலே முப்பது ஆண்டுகளாக யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கட்டத்தில் கூட இப்படியான இந்த பிரச்சனைகள் மிகவும் குறைவாகத்தான் இருந்தது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் நான் வன்னியிலே யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் கூட அங்கு கடமையாற்றி கொண்டிருந்தேன். இந்த அந்த காலப்பகுதியில் இப்படியான பிரச்சனைகளை எங்களாலே காண முடியவில்லை. ஆனால் சமாதானம் நிலைக்கப்பட்டது என்று கூறப்பட்ட போதும் அந்த அதாவது சுதந்திரம் கிடைக்க, அதாவது மக்கள் சுதந்திரமாக வாழ முடியும் என்று கூறப்பட்ட போதும் பெண்களுக்கு இன்னும் சுதந்திரமாக வாழ முடியாத ஒரு நிலை, மிகவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இன்று தமிழ் மக்கள் எல்லோரும் அதிகமாக வாழுகின்ற இந்த யாழ் மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான அஜாரகம் மிகவும் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. இன்று இந்த யாழ் மாவட்டத்தில் சுமார் இருபத்தைந்துக்கும் அதிகமான அதி உயர் பதவி பீடங்களிலே பெண்கள் இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், முதலாவது பெண் அரசாங்க அதிபராக நான் இங்கு வந்த போது எனக்கு எதிராக எந்த அளவு தூரம் அஜாரகம் இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பெண் அரசாங்க அதிபராக வரக்கூடாது என்று. ஆனால் இப்போதுதான் எனக்கு விளங்குகின்றது ஏன் இந்த பெண்ணை அவர்கள் தலைமைத்துவத்தை கொடுக்க மறுக்கிறார்கள் என்று. ஏனென்றால் இந்த சமுதாயம் பெண்களை அடக்கி ஒடுக்கி வன்முறைகளை பிரயோகிப்பதற்கென்றே இந்த பெண் சமுதாயம் இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். என்றால் இதற்கு எங்களுடைய புள்ளி விவரங்கள் விவரங்கள் சான்றாக அமைகின்றன. சுமார் அறுநூறு பெண்கள் இந்த அபியூஸுக்கு ஒரு ஆண்டுக்கு சராசரியாக யாழ்ப்பாணத்திலே அதாவது இந்த வன்முறைக்கு பாலியல் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். தினமும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து ஒவ்வொரு பெண்கள் கற்பழிக்கப்படுகின்றார்கள், கடத்தப்படுகின்றார்கள். நேற்று கூட எங்கள் அலுவலகத்திற்கு பொது மக்கள் தினம் இரண்டு தாய்மார் வந்திருந்தார்கள். தங்களுடைய பிள்ளைகள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தாய் தந்தையார் வந்திருந்தார். அவர் தன்னுடைய பிள்ளை பதினைந்து வயது ஒன்றரை வருடங்களாக கடத்தப்பட்டு இருந்தது. ஆனால் எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. கோர்ட்டுக்கு சென்றேன், போலீஸுக்கு சென்றேன். எனவே உடனடியாக நான் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன், நீதிமன்றத்துக்கும் டிஐஜிக்கும் எழுதியிருந்தேன். அந்த பிள்ளைக்கு கடைசி நீங்கள் ஒரு அக்சஸ், அந்த தாய் தந்தையருக்கு அந்த பிள்ளையை அட அணுகிறதுக்கு, அதாவது பெற்ற தாய் தகப்பனுக்கு ஒரு உரிமை இருக்கின்றது அந்த பிள்ளையை அணுகிறதுக்கு. எங்கும் சட்டத்திலே பிள்ளையை அணுக முடியும் என்ற ஒரு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை கூட இங்க மறக்கப்பட்டு மறுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிள்ளை கடத்தப்பட்டிருக்கின்றது, திருமண நோக்கத்திலே கடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அந்த பிள்ளை ஒன்றரை வருடங்களாக திருமணத்துக்கு மறுத்திருக்கின்றது. எனவே வேலைக்காரி வேலைக்காரியாக அந்த வீட்டிலே ஒரு வேலைக்காரியாக நடத்தப்பட்டிருப்பது, காயங்கள், கையிலே காயங்கள். இப்ப நான் இப்போது அதை வைத்தியருடைய அறிக்கையை கொண்டு வருமாறு தெரிவித்திருக்கின்றேன். வைத்தியர், அதாவது நாங்கள் மிகவும் மனவருத்தத்துக்குரிய விடயம் என்று நீங்கள் மௌனமான முறையிலே இந்த எதிர்ப்பை காட்டியது ஏனென்றால் நீதிமன்றத்திலே நீதி கிடையாது. வைத்தியர்கள் சிலர் கூட அந்த போஸ்ட்மார்ட்டம், அதாவது ஒரு பெண் பலவந்தமாக கொலை செய்யப்பட்டிருந்தாலும் அது தற்கொலை என்று தீர்ப்பளிக்கப்படுகின்றது. அல்லது இந்த அண்மையில் கூட நான் கேள்விப்பட்டேன், அபியூஸ் பண்ணப்பட்டு ஒரு பெண் கருத்தரித்து சூசைட் பண்ணி இருக்கிறார், நஞ்சு திராவம் அருந்தி இருக்கிறார். ஆனால் முதல்ல உடனடியாக அந்த வைத்திய அதிகாரி அவருடைய கருப்பையை அகற்றி இருக்கின்றார் என்ற ஒரு பாரிய கொடுமை இந்த யாழ்ப்பாணத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கொடுமைக்கு எதிராக நாங்கள் பெண்கள் கட்டாயமாக இப்படியான எதிர்ப்பை காட்டாவிட்டால் இன்னும் மேலும் மேலும் பத்து வயது பாலகர்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். நெடுந்தீவிலே நடந்தது, கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கோப்பாயிலே எட்டு வயது பிள்ளை தந்தையாராலே கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். அந்த தந்தையார் இப்போது நடமாடி திரிகின்றார். பிள்ளை சிறுவர் இல்லத்திலே சேர்க்கப்பட்டிருக்கின்றது, அனாதை இல்லத்திலே. தாய் தந்தையரை முள்ளிவாய்க்காலில் இழந்த ஒரு பெண் பிள்ளை, பதினைந்து வயது பிள்ளை, நாலு ஆண்டுகளாக பேரன் பேரனாலே மூன்று மூன்று நான்கு ஆண்டுகளாக பேரனாலே அபியூஸ் பண்ணப்பட்டு பண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றார். பேத்தியை கேட்டபோது, அதாவது மகளினுடைய பிள்ளை, அந்த பேத்தியை கேட்டபோது அந்த கணவர் எனக்குமே கொடுமை, நான் என்னையும் கொலை செய்து விடுவார், எனவே நான் என்னால் அந்த பிள்ளையை பாதுகாக்க முடியாது, நீங்கள் பொறுப்படுங்கள் என்று நிர்வாகத்திடம் பணித்திருக்கின்றார்கள். எனவே நிர்வாகத்துக்கு இப்படியான ஒரு பாதுகாப்பை கொடுப்பதற்கு நாங்கள் சிறுவர் சிறுவர் அதாவது அனாதைகள் இல்லங்களை அணுகினால் அங்கும் அபியூஸ், அங்கும் துஷ்பிரயோகம். அங்கு ஒரு ஒருவர் துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். ஆனால் அங்கிருக்கின்ற வார்டன் எல்லோரும் சார்பாக இருந்திருக்கிறார்கள். அந்த துஷ்பிரயோகத்துக்கு அந்த பிள்ளைகளை கொடுமைப்படுத்தி இருக்கின்றார்கள், ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள், விபச்சாரத்திலே கொடுமைப்படுத்தி ஈடுபடுத்துகின்றார்கள். நான் நினைக்கின்றேன் பணத்துக்காக. எனவே இப்படியான அஜாரகங்கள் மலிந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இதுவரை காலமும் மூடி மறைக்கப்பட்டு வெளியிலே வார்த்தைகளாலும் பல இடங்களிலே நாங்களும் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றோம். பிசிக்கலாக உள ரீதியிலே உடல் ரீதியிலே மட்டும்தான் அபியூஸ் என்று கூற முடியாது. வார்த்தை பிரயோகங்களும் அபியூஸ் ஆகிருக்கின்றன. எனவே நான் அண்மையிலே கூட ஒருவருக்கு நான் கடுமையான தண்டனை கொடுக்குமாறு போலீசாருக்கு பணித்திருந்தேன். அவருடைய வார்த்தை பிரயோகம் ஒரு பெண் அதிகாரி என்றும் இல்லாமல் எனக்கு எனக்கு எழுதப்பட்ட கடிதத்திலே ஒரு படித்தவர், பாடசாலையில் அதிபராக இருந்தவர் என்று சொல்லப்பட்டவர், எண்பத்தி ரெண்டு வயது, அவருடைய வசனம் ஒரு பண்பான வசனமாக அமையவில்லை. எனவே வார்த்தைகளை அடக்கி ஒழுங்காக பெண்களை மதித்து நடக்க வேண்டும். எங்களுடைய வேண்டுகோள் நிச்சயமாக இங்கிருக்கின்ற பெண்கள் எல்லோர் சார்பாகவும் அது என்னுடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. பெண் பிள்ளைகள் துன்புறுத்தப்படக்கூடாது எந்த இடத்திலும். பெண்கள் சுதந்திரமாக, சிலர் சொல்லுவார்கள் அங்கே அண்மையில் கூட ஐந்து மணிக்கு பிறகு டியூட்டரிக்கு அனுப்பக்கூடாது என்ன பெண்கள் ஏன் ஏன் அப்படி, அதாவது இரவு பன்னிரண்டு ஒரு மணிக்கு தெரியக்கூடிய ஒரு நிலைமை வர வேண்டும். ஏன் அப்படி? நாங்கள் படிப்பு, கல்வி எங்களுடைய சொத்து, செல்வம். அதிலே பெண்களுக்கு பெண்கள் ஐந்து மணிக்கு பிறகு போகக்கூடாது, ரோட்டில் அவர்கள் தொட்டுவார்கள் நட்டுவார் நட்டுவார்கள் என்ற காரணத்துக்காக பெண்கள் படிக்காமல் இருந்தால் எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய எங்கே சம அந்தஸ்து, உரிமை. எனவே இந்த வகையிலே பெண்கள் சுதந்திரமாக பாதுகாப்பாக வெளியிலே நடமாடுவதற்கு எவரும் தடையாக இருக்கக்கூடாது. எந்த ஆண்களும் குழந்தைகள், அதாவது குறிப்பாக தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள், யுத்த காலத்திலே பெற்றாரை இழந்த பிள்ளைகளை கவனமாக பராமரிக்கப்பட பட வேண்டும், பராமரிக்கப்பட பட வேண்டும். இல்லங்கள் அபியூஸ் பண்ணக்கூடாது. இல்லங்கள் இல்லங்களாக பாதுகாப்பு வழங்கி பராமரிப்பதாக இருந்தால் மட்டுமே நடத்தலாம். இல்லாவிட்டால் விரைவிலே அவற்றை நாங்கள் மூடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று நான் உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.